Welcome to Sanjay Kitchen.
இந்த வீடியோவில் நம்ம பூண்டு தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் நம்ம ஆயில் விட்டு நல்லா சூடு பண்ணிக்கலாம். ஆயில் சூடானதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் உளுந்து, வெந்தயம், சீரகம், அதோட கடலைப்பருப்பு, கொஞ்சமாக கொத்தமல்லி விதைகளையும் சேர்த்துக்கலாம். கருகிடாமல் பார்த்துக்கோங்க, அதனால் லோ ஃப்ளேம்லேயே நீங்கள் வச்சுக்கோங்க ஸ்டவ். இப்போ நான் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். அதோட இஞ்சி, நான் இப்போ உரித்து வச்சுருக்க ஒரு கைப்பிடி அளவு பூண்டையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். உங்களுக்கு பூண்டோட ஃப்ளேவர் டாமினண்ட்டாக இருக்கணும் அப்படின்னா இந்த பருப்பெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. எனக்கு இந்த பருப்போட ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்குங்கிறதுனால நான் கொஞ்சம் எக்ஸஸாகவே சேர்த்துருக்கேன். காரத்துக்கு தேவையான வரமிளகாயும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதோட தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா கிளறி இப்போ நல்லா வதங்கிருச்சு பாருங்கள், பொன்னிறமாக வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம கொஞ்சமாக புளியும் சேர்த்துட்டு இதையும் ஒரு தடவை கிளறி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இதை நம்ம தண்ணி விடாமல் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இது இப்போ நீங்கள் அப்படியே சர்வ் பண்ணலாம், இல்லைனா ஒரு தடவை தாளிக்கிறதா இருந்தாலுமே நீங்கள் தாளிச்சிக்கலாம். தாளித்தா கொஞ்சம் வாசனையாக இருக்கும். இப்போ இந்த தொக்கு பார்த்திங்கன்னா ஒரு மூணு பேர் வரைக்கும் சாப்பிட்லாம். நீங்கள் வந்து இதை ரைஸ், சப்பாத்தி, தோசை எதுக்கு வேணாலுமே சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமைப்போம், சாப்பிடுவோம்.